Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் 1 கப் அரிசியும் 1/2 கப் வேர்க்கடலையும் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் இது மாதிரி ஒரு ஜல்லி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுக்கு செய்கிற புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா 2 முறை அலசிக்கலாம். இது மாதிரி ஜல்லியிலே தண்ணி ஊற்றி அலசிடுங்க. இது அப்படியே நல்லா ஒட்ட வடியட்டும். இதே நீங்கள் பவுலில் மாற்றி நல்லா அலசிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா உணர விட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி ஜல்லியிலே அலசிட்டு இதை அப்படியே நல்லா வடிய விடுங்க. தண்ணி நல்லா ஒட்ட வடியட்டும். இப்போ ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1/2 கப் அளவுக்கு வேர்க்கடலை, 1 கப் அரிசி எடுத்தோம். அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்கங்க. வேர்க்கடலை வறுபட்டு லைட்டாக செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு வறுபட்டது இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பண்ணல வடிய விட்டு அரிசியை சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே வறுத்துக்கலாம். அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு அரிசியை இது மாதிரி வறுத்து எடுத்துக்கங்க. பாருங்கள், நல்லா ஈரம் பூரா வற்றி நல்லா அரிசி ட்ரை ஆகிடுத்து. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை அப்படியே நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசி நல்லாவே ஆறிடுத்து. இப்போ இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதோட வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி 1/2 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட வேர்க்கடலையும் சேர்த்து இதை கொஞ்சம் ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் இது மாதிரி கொஞ்சம் ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்கிறப்ப நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் இதோட 1/2 ஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதோட ஒரு 5-6 முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் செவர வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சி கடலைப்பருப்பு முந்திரி பருப்பும் நல்லா பொன்னிறமாக செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் இதோட 2 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட சின்னதாக ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பட்டாணி சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பட்டாணி சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெஜிடபிள்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி 1/2 கப் வேர்க்கடலை எடுத்தோம். அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்குங்க. அளவு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வதக்க பார்த்தே உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடிடலாம். மூடி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். 2 நிமிஷம் கொதிச்சதுலே பட்டாணி, கேரட், வெங்காயம் எல்லாமே வெந்திருக்கு. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச அரிசி வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சதுனால கட்டிப்படாது. இது மாதிரி நல்லா கலந்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிட்டில் போட்டு மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வேகட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் பாதி அளவுக்கு வற்றி வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணி பூரா நல்லா வற்றி நல்லா பொல பொலன்னு உதிரியாக கிடைக்கும். அப்படியே மூடி வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். தண்ணி எல்லாமே வற்றி நல்லா வெந்து சாஃப்டாக நல்லா உதிரி உதிரியான கிச்சடி ரெடி ஆகிடுது. அரிசியும் வேர்க்கடலையும் இருந்தால் இந்த ஹெல்த்தியான சுவையான கிச்சடி ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாங்க. சூப்பராக இருக்கும், அருமையாக. இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் தூவி நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா சிம்பிளான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை கடைசியாக பரிமாற பார்த்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லைட்டாக புளிப்பு சுவையோடு ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் நைட்டு டின்னர் கூட ஈஸியாக செஞ்சு தரலாம். இது கூட சிம்பிளான தேங்காய் சட்னியோட சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக பிரமாதமாக இருக்கும். இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.